நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாம் ராசியான மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத விரிவான முறையில் அடியனுக்கு தெரிஞ்ச வகையில் சொல்லுவோம் அன்பர்களே. எதை தொட்டாலும் தாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு. இந்த மிதுன ராசி அன்பர்கள் படாத அவமானமே கிடையாது. அப்போ எல்லா இடத்துலையும் அசிங்கம், அவமானம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தது. இன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள் நம்ம ஷூட் பண்ணுற நாள் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி 2023, சரிங்களா? இதிலிருந்து சரியாக 20 நாள், சரிங்களா, 21 நாள் வச்சுக்கோங்க. அதிலிருந்தே 1/1/2024 நிறைய மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ராசியில் மிதுன ராசியும் ஒன்று. அப்போ அந்த மிதுன ராசி அன்பர்கள் வந்து கண்டிப்பாக உறுதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கிறதும், ஏன் நான் சொல்கிறேன்னா இதெல்லாம் கோல்சார ரீதியாக சனி பயிற்சியை வைத்தும், ராகு கேது பயிற்சியை வைத்தும், குரு பயிற்சியை வைத்தும், அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2023 வரைக்கும் சோபகிருது ஆண்டுக்கான பலன்களை வைத்தும், அதுக்கப்புறம் குரோதி வருஷத்துக்கான பலன்களை வைத்துத்தான் 2024க்கான அந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். எனினும் ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை எங்கள்கிட்ட முன்னனுமதி பெற்று நேரடியான விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலோ ஃபோன் மூலமாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ முறையான கட்டணங்கள் செலுத்தி வரும்பொழுதும் நீங்கள் தாராளமாக எங்களை வந்து சந்திக்கலாம் அன்பர்களே. அப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அழைப்பு இல்லா விருந்தாளியாக ஒரு இடத்துக்கு போகிறதோ, ஏன்னா நீங்கள் ஒரு குழந்தை, நான் சொல்கிறது புரியுதுங்களா? சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களில் அவங்க வயது ஒரு 50 வயசாக இருக்கும். Age is just a number, சரிங்களா? ஏஜுங்கிறது ஒரு கணக்கே கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா 40 வயசு மாதிரி இருப்பீங்க. அப்போ திடீர்னு பார்க்குறவங்க கேட்பாங்க, ஏன் சார் உங்களுக்கு 40 வயசா, மேடம் உங்களுக்கு 40 வயசா? அவங்க 50 வயசாக இருப்பாங்க. யங் லுக்கிங் சாப்ஸ் நீங்களாம், சரிங்களா? பார்க்கும் போதே பெட்டைட்டாக இருப்பீங்க, ஒரு யங் லுக்கிங்காக இருப்பீங்க, பார்க்கும் போதே ஒரு சாமிங்காக இருப்பீங்க, குழந்தை, சரிங்களா? சில நேரத்தில் நீங்களே ஒரு முடிவு எடுப்பீங்க, நீங்களே உங்கள் முடிவை மாற்றுவீங்க. அப்புறம் கக்க பக்க கக்க பக்கன்னு நீங்களே அந்த குழந்தைத்தனமான வேலைகள்லாம் இந்த 7லேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்க குழந்தை என்னெல்லாம் பண்ணும், இதெல்லாம் இந்த அடுத்தவங்களை கெடுக்கிறதெல்லாம் கிடையாது. அடுத்தவங்களை போய் ஏமாந்து தான் போயிடுறது. பட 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 படம்னு பேசி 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 மாட்டிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளில் நிறைய மாட்டின்ற விஷயங்கள், கோர்ட்டு வழக்கு, அதே மாதிரி அதாவது கொடுத்தல் வாங்கல்ல பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கும்போது விட்டு கொடுத்து போனீங்கன்னா இப்போ நீங்கள் பல விஷயங்களில் ஜெயிச்சிருவீங்க மிதுன ராசி அன்பர்களே.
அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ஹெல்த் செக்கப். இப்போ வந்து நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உடல் ஒவ்வாமை ஏற்படக்கூடிய அமைப்புகளும், பேக் பெயின் சம்பந்தமான விஷயங்களும், கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்த் எயில்மெண்ட்ஸ் இருந்தால், அதை ஹெல்த்தில் சில கோளாறுகள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு மாஸ்டர் செக்கப் இந்த 2024ஆம் ஆண்டு தொடங்குறதுக்குள்ளேயே நீங்கள் பண்ணிக்கிறது நன்மை. அதற்கு தகுந்த மாதிரி மருத்துவங்கள் நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மை கிடைக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இப்போ கான்சன்ட்ரேஷன் லெவல் அபிவிருத்தியான ஒரு ஞானம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு தடை ஏற்பட்டு பின்பு ஒரு நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளும், அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணுங்க. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த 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 ஆண்டு 2024ஆம் ஆண்டு வந்து நிறைய கல்யாணம் நடக்கும். நீங்கள் உங்கள் சொந்தங்கள்லாம் பாருங்கள், எத்தனையோ பேர் பாருங்கள், நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கல்யாணம் நடக்க போகிறது. அப்படிங்கும்போது கட்டப்பொருத்தம் பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ணுறது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்ப ரட்சாம்பிகையை வழிபட்டுண்டே வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து நல்ல குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகளை அந்த அம்பாள் கொடுக்க போகிறாங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பதவியிலேருந்து நீக்கப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள், செய்யாத குற்றத்திற்காக சஸ்பெண்டான மிதுன ராசி அன்பர்கள், தேவையில்லாத வழக்குகளில் போய் மாட்டின்ற மிதுன ராசி அன்பர்கள், சரி நான் எந்த தப்புமே செய்யலையே நான் போய் மாட்டினேனே சொல்லக்கூடிய இதில் வந்து பெரிய டேர்ன் அரவுண்ட் ஆகி விடுதலை கூட ஆகக்கூடிய அமைப்புகளும், அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர்லாம் ரிவோக் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் பல மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறதுல உள்ளபடியே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அடுத்தது இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக போகிறதும், இரவு நேர பயணங்களில் போகிறது ரொம்ப ஜாக்கிரதையாக போகிறதும், யாருக்கிட்டையாவது நீங்கள் பணம் கொடுத்தல் வாங்கல் விஷயங்களில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா 1க்கு 4 தடவை யோசிச்சு தான் பணத்தை கொடுக்கணும். அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எப்பயுமே படபட படபடன்னு பேசாமல் அந்த பணத்தை வாங்கிறதுக்குள்ள விஷயங்களை பாருங்கள். அதை விட்டுட்டு நம்ம கோவத்தை காட்டுறது, தேவையில்லாமல் ஃப்ரீ அட்வைஸ் பண்ணுறேன்னு அவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணுறது, எதிரியாகப்பட்டவர்களை போய் இப்போ நிறைய பேச பேச இன்னும் பிரச்சனைகள் தான் ஜாஸ்தியாகக்கூடிய அமைப்புகள் வரும். யாராவது உங்கள்கிட்ட காம்ப்ரமைஸ்க்கே வந்தாங்களா, நீங்கள் 10 ரூபா காசு கொடுத்துருக்கீங்களா, 2 ரூபா 3 ரூபா தான் தருவேன்னு சொன்னால் உட்காந்து பேசுனீங்கன்னா 4 ரூபா 5 ரூபாய்க்கு உட்காந்து எல்லாமே எழுத்துப்பூர்வமாக கிளியராக எழுதி வச்சுட்டு அடுத்த லெவலுக்கு நீங்கள் போனீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல காலங்களாக இருக்க போகிறது. இந்த மே மாத கடைசியிலேருந்து நிறைய மாற்றங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்தாலும் அதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சில ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய அமைப்புகளும் உடல் ஒவ்வாமை ஏற்படக்கூடிய அமைப்புகளும் இந்த அமைப்பில் இருந்துட்டுருக்கு அன்பர்களே. தொழில் சம்பந்தமான விஷயங்களில் பார்ட்னர்ஷிப்பை மேக்சிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு குழந்தைத்தனமானவர்கள், யாராவது ஒரு கார்னர் பண்ணக்கூடிய லெவலில் கன்னிங் நேச்சராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்கள்கிட்ட வந்து பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க ஏமாத்துறது கூட தெரியாமல் நீங்கள் போய் மாட்டிப்பீங்கன்றது தான் வருத்தமான உண்மை மிதுன ராசி அன்பர்களுக்கு. எதிர்பாலினத்தினரிடம் கவனமாக இருக்கணும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளில் வந்து தேவையில்லாத உறவுகள்கிட்ட போய் மாட்டின்ட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பர்மனெண்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரியக்கூடிய அமைப்புகளும் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகளும் இருந்துரும்ன்றதை மறந்துட வேண்டாம். அதனால் ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற அமைப்பில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா இந்த 2024 இந்த மாதிரி பிரச்சனைகள் பூகம்பமாக வெடிக்காமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து இரவு நேர பயணங்களை மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். இரவு நேரத்தில் நான் ட்ராவல் பண்ணுவேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நைட் ஷிஃப்ட் தான் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பயணப்பட வேண்டாம். கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா உடனடியாக கண் மருத்துவரை போய் பார்த்துக்கிறதும், அதே மாதிரி கழிவு பாதைகள் சம்பந்தமான விஷயங்கள் இருந்ததுன்னா உடனடியாக போய் சரி பண்ணிக்கிறதும் இது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்கிறத மறந்துட வேண்டாம் அன்பர்களே. இதோட சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனனகால ஜாதகத்தை எங்களிடம் வந்து பார்த்துக்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முறையான விஷயங்களை நம்மளால் கைட் பண்ண முடியும் அன்பர்களே. 2024ஆம் ஆண்டுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அன்பர்களே, இப்போ நம்ம பஞ்சாங்க கேலண்டர் வந்து ரெடி ஆகிருக்கு. தேவைப்படக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான் நம்ம அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, ஒருவேளை இந்த யூடியூப் ஆரம்பித்து 2019 ஆரம்பித்தோம். அப்போது 2019லேருந்து நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஒருவேளை நீங்கள் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாலோ, ஒருவேளை நீங்கள் என்னுடைய அன்பான மாணவராக இருந்தாலோ, உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து போஸ்டல் கட்டணங்கள் இல்லாமல் அன்புக்காகவே உங்களுக்கு செலுத்திடுவோம். அதே மாதிரி இந்த தடவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பஞ்சாங்க கேலண்டரோட சேர்த்து சிவம் காக்கும் சிவம் வெல்லும்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபோட்டோ, அதில் வந்து அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமான ஃபோட்டோ, அதோட மந்திரத்தோட தன்மை என்ன, அதை அந்த வீட்டில் வச்சு அந்த ஸ்டிக்கர் ஒட்டி வச்சா அதோட பலன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அன்பான ஒரு படத்தோட உள்ள ஸ்டிக்கரும் கொடுக்குறோம். அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம் தாய் வாராகியோட ஒரு ஃபோட்டோ ஸ்டிக்கர் கொடுக்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையினால் வரையப்பட்ட படங்களை தான் வச்சு கொடுக்குறோம். அப்போ அந்த ஸ்டிக்கரையும் நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சு ஒட்டிக்கலாம். அதுவும் நம்ம அன்புக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட மூல மந்திரத்தை அவரை அழகாக கையில் வரைந்து அந்த திருவுருவ படத்தோட ஃபோட்டோவையும் நம்ம அன்புக்காக கொடுக்குறோம். ஒருவேளை இது சேர்த்தாப்பில் நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒருவேளை ஆசைப்பட்டீங்கன்னா பஞ்சாங்க கேலண்டரை ப்ளஸ் இந்த 3 ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் சேர்த்து வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, என்னுடைய அன்பான மாணவர்களாக இருந்தாலோ, என்கிட்ட நீங்கள் ஜாதகம் வந்து பார்த்துருந்தாலோ, இல்லை இந்த 2019லேருந்து நீங்கள் எங்கிட்ட பூஜைகள் பண்ணியிருந்தாலோ, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணிங்கன்னா என்றைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க செய்கிறீங்கன்ற டேட்டா பேஸ் எங்கள்கிட்ட இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கு அன்புக்காகவே அனுப்பிச்சிருவோம். ஒருவேளை நீங்கள் இந்த நிகழ்ச்சியை புதுசாக பார்க்குறீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் மட்டும் செலுத்துனீங்கன்னா உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து இலவசமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம் அன்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் காலபுருஷ தத்துவத்தின் 4ஆம் ராசியான கடகராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்றதை விரிவான முறையில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.